கூட்டமாய் கூடியிருக்கும் நாட்டமுள்ள நண்பர்களே, ஆட்டம் பக்கம் வந்து இருக்கும் நாட்டமுள்ள நண்பர்களே, ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, ஐயா கூட்டும் சபையோரே குணத்தில பெரியோரே, ஐயா வாரும் சபையோரே வயசுல பெரியோரே, ஐயா கூட்டும் சபையோரே குணத்தில பெரியோரே, ஐயா வந்தானோ ஐயா வந்தானோ நீங்க வந்த சனமெல்லாம் குந்தானோ, நான் வரும் பொழுது வாங்கி வந்த வேணாட்டு சந்தனம், சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க. சிறியோர்களே பெரியோர்களே தாய்மார்களே, நீங்க சந்தோஷமா கதை கேளுங்க. நீங்க சந்தனத்தை பூசிக்கொள்ளுங்க. சிறியோர்களே பெரியோர்களே தாய்மார்களே, நீங்க சந்தோஷமா கதையை கேளுங்க. ஐயா பாரு சபையோரே, ஐயா சில பெரியோரே. சபை சரி போனால் போகுது. நான் வந்து வெகு நேரமாகிறது.
ஆ
என்னிடம் யாரேனும் வந்து விசாரித்தால் அவர்களிடம் பேசலாம், இல்லை என்றால் நான் பாட்டில் வீட்டுக்கு போறேன்.
ஆ
வீட்டுக்கு போய் என்ன பண்ண போற?
யாராவது பேசினா வர்றாங்களான்னு பார்ப்போம். எனக்கு பொண்டாட்டி எல்லாம் இருக்குதுப்பா,
ஆ
வணக்கம் மகாஜனங்களே. யாரோ தெரியவில்ல,
பொண்டாட்டி இருக்குது.
ஆ
ஒத்த வீதியில ஒரு ஆளு தன்னபால் நடந்து போயிட்டு இருக்காரு.
ஆ ஆமா,
யாருன்னு நம் உங்க சார்புலயோ யார் சார்புலயோ போய் பார்ப்போம். யார் இது?
எவனோ தெரியல, பேண்ட குழாய் போட்டு வர்றான்.
ஆ
ஆமா ஆமா
யார் என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். வணக்கம்
சார், வணக்கம் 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 வணக்கம். ஏண்ணா ஏண்ணா என்னாச்சு?
ஏன்னா என்னாச்சு?
ஐயோ, காலம் என்ன காலம்?
ஓய், என்ன காலம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு.
காலம் இது கம்ப்யூட்டர் காலம்.
அட கம்ப்யூட்டர் காலம்.
ஆமா, அப்படிப்பட்ட காலத்துல இப்படி கையா எடுத்து கும்பிடுவாங்க.
சரி சரிண்ணா. ஆஹா அண்ணா, தமிழ் பண்பாடுண்ணா.
ஓ, பெரியவருக்கென்றால் மரியாதை செய்,
ஆமா
ஆமாம்
வந்தோருக்கு வணக்கம் வை.
ஆமாண்ணா.
அதுதான் முதல் இது.
ஆமா ஆமா, பழசு.
இதெல்லாம் பழசு.
ஆமாம்.
ஆமா, இதெல்லாம் கம்ப்யூட்டர் காலம்.
இப்ப எப்படி? அட கம்ப்யூட்டர் காலம்,
எப்படிண்ணா?
எல் கம்ப்யூட்டர் காலமா?
கம்ப்யூட்டர் காலம்.
கம்ப்யூட்டர் காலம்.
ஆமா
ஆ
எல்லாத்துக்குமே நவீன கால டெக்னாலஜியில
ஆமா,
ஆ
எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு.
என்ன மிஷின்னா?
எல்லாத்துக்குமே வா.
ஆமா, வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை,
சரி சரி. ஆஹா,
ஆ
எல்லாத்துக்குமே மிஷினு.
எல்லாத்துக்குமே மிஷினு.
ஆமா, எப்படின்னு கேளு.
சரிண்ணா. எப்படி எப்படி வீட்டு வேலைண்ணா?
வீட்டு வேலைன்னா எப்படி? வீடு கூட்டுறது, துணி துவைக்கிறது, அரிசி ஆட்டுறது, குழம்புக்கு மிளகா சாந்தாட்டுறது.
ஆமா. ஆஹா, அரிசி ஆட்டுறது அதுவுமா?
ஆமா, அடுப்பேறி விடுறது.
சரி.
ஆ
அருப்பெரியுறது.
அறுப்பு இல்லப்பா, அடுப்பு.
அட அடுப்பு.
ஆமா, துணி துவைக்கிறது, எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு.
சரி. துணி துவைக்கிறது. அட எல்லாத்துக்குமே.
ஆமா, இதெல்லாம் வீட்டு
சரி சரிண்ணா.
கோமலண்ணா,
வேலை.
ஆமா.
ரோட்டு வேலை, காட்டு வேலை எப்படி?
எப்படி?
விதை விதைக்கிறது, வெள்ளாமை பண்றது, அறுவடை பண்றது, அடிச்சு கொண்டாந்து வீட்டுல சாத்துறது.
ஓ கோமலண்ணே,
எல்லாத்துக்குமே.
ஓலப்பா ஓய்.
கோமலண்ணா, எல்லாத்தையும் மிஷின் வந்து ஓகேண்ணா.
ஆ,
அந்த ஆய்க்கில் வந்து மிஷின் வந்துச்சாண்ணா?
அதெல்லாம் வந்துருச்சு, கடைசியாக சொல்கிறேன்.
ஆமா, அது கடைசியா வரும்.
சொல்றீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா,
அவர் நாலு மாசமா அது பண்ணல, அதனால நீங்க இப்ப சொன்ன நினைப்பெடுத்துக்கோ.
ஆ இடையில விட்டுட்டான்.
ஆமா.
அதனால வீட்டு வேலைக்கு காட்டு வேலைக்கு அப்படி, ரோட்டு வேலைக்கெல்லாம் பாரு, முன்னாடினா இருபது ஆள் முப்பது ஆள் தேவைப்படும்.
ஆ சரிண்ணா. ரோட்டு வேலைக்கு எப்படி? ஆமா.
இப்போ அப்படி தேவையில்லை.
வேற எப்படி?
ரெண்டு ஆள் ரெண்டு ஆள் ரெண்டு வண்டி இருந்தால் போதும்.
ரெண்டு ஆளு. ரெண்டு வண்டி இருந்தா போதுமா?
ஆமாம், புதுசாக ஒரு வண்டி வந்திருக்குது, பொக்கல் வண்டி.
சரி சரி. என்ன வண்டி?
அது பொக்லிங்கயா?
ஆ சொக்கலிங்கம்.
ஜேசிபி.
ஆ ஏபிசி.
ஆமா, நீ அப்படியே வச்சுக்கோ. ஜேசிபியா?
அது ஏதோ ஒரு கர்மாந்திரம் கிடக்குது.
சரி சரி.
ஜேசிபி அந்த வண்டி வந்திருக்குது.
ஆ, அந்த வண்டி.
அதுதான் அப்படியெல்லாம் குழி பறிக்கிறது, பறிக்கிற வேலையெல்லாம் அது பார்த்துக்கிறது.
ஆமா ஆமா ஆமா.
அப்புறம் இன்னொரு வண்டி வந்திருக்குது நலமட்டம் போகிறதுக்கு.
இன்னொன்னு என்னது? அட ரோடு ரோடு.
ஆ ரோட்டில் வாழற,
ஆ, அந்த வேலை இல்ல, ரோடு ரோடு.
அதான் ரோட்டில் வாழரு.
சரி, அப்படியே வச்சுக்கோ. ஆ ஆ சரி.
ஆ ரோட்டில் வாழறது அப்படியே ஒரு வண்டி வந்திருக்குது.
ஆமா.
யோ அவ்வளோ ஏன் பொட்டிக்காரன் கேட்ட மாதிரி மனுஷப்ப பிய்யி பாடுறதுக்கே கம்ப்யூட்டர் மிஷின் கண்டுபிடிச்சாச்சு.
ஓய் ஏ ஆ ஏயா, மனுஷன் இயற்கையா பண்றது அது ஒண்ணுதான்.
ஆமாம்,
அதுக்கு மிஷின்னா அது எப்படி சொல்லு.
எப்படின்னு தெளிவாக கேளு சொல்கிறேன். நீ கஷ்டப்பட்டு போய் கக்கூசில் உட்காந்து முக்க தேவையில்லை.
சரி.
அப்படியே லவுக்குன்னு சுவிட்சை தட்டி விட்டு இப்படி வெளுக்குன்னு குமிஞ்சிக்கிட்டா போதும், அப்படியே லவுக்குன்னு இழுத்து போட்டுரும்.
ஆ அப்புறம் எங்க அப்பா பயங்கரமான மிஷின் இருக்குமே.
ஆமாம், கழுவுறதுக்கு கூட நீ கையை உபயோகப்படுத்த தேவையில்லை.
சரி சரிண்ணா. அப்படியா?
அப்படியே செவனேன்னு சுவிட்சை தட்டி விட்டு குமிஞ்சிக்கிட்டீங்கன்னா போதும், வெளுக்கு வெளுக்கு வெளுக்குன்னு அதே இழுத்து போட்டுரும், கழுவி விட்டுருது.
ஆ ஆ அட அதே பிரஸ் வச்சு கழுவி விட்டுரும். பரவாயில்லையே, நல்ல மிஷின் இருக்குதே.
ஆமாம், அப்படிப்பட்ட எங்கள் பாட்டியாளுக்கு ரெண்டு கொடுத்துருக்கேன்.
எனக்கு ரெண்டு வாங்கிட்டு வந்துருங்க. சரிண்ணா.
ஆமாம், அப்படிப்பட்ட கம்ப்யூட்டர் காலத்தில் இப்படி வந்துட்டு திருப்பதியில் ஏதோ மொட்டை போட்டு கோயந்தா போடுறோம்னாட்டம் ஆ வணக்கங்க கும்பிட்றேன் அப்படிங்கிற.
சரி. ஆ ஆ சரி சரிண்ணா. ஆ ஹாய்.
ஆ அது காலையிலே போயிட்டேன்.
யோ, இங்கிலீஷ்ல ஹாய்னியா?
இங்கிலீஷ் ஆகியும் காலையிலே போயிட்டியா?
வேற எப்படியா வணக்கி வைக்கிறத?
யோ தம்பி, இப்போ நீ என்னை புதுசாக பார்க்குற, நான் உன்னை புதுசாக பார்க்குறேன்.
ஓய். ஆமா ஆமாண்ணா.
என்னோடது நீ பிடிச்சிக்கிட்டு உன்னோட நான் பிடிச்சிட்டு குளுக்கணும்பா.
அண்ணா இங்க வேணா, அங்க பின்னாடி போயிடலாம்.
ஏன்
இங்கெல்லாம் பார்த்தா கல் எடுத்து அடிச்சு விடுவாங்க.
ஏன் இங்கே கல்லடி போக போகுது? என்ன
அதான் உங்களுது பிடிச்சிது எங்களுது பிடிச்சிட்டு குளுக்க சொன்னீங்கல்ல, நீதாயா சொன்ன?
என்னது கொஞ்சம் பிடிச்சி? யோ கை குலுக்கணும்யா.
அட கையா குடுக்கணுமா?
ஆமா.
அப்படி சொல்லுங்க.
ஆ
வாங்க.
ஏ தம்பி, வாயே பேசாம ஊமையாட்ட கை கொடுத்தா என்ன தெரியுமா அர்த்தம்?
ஓய், என்ன அர்த்தம்?
செத்த வீட்டில் இளவு கொடுக்குறவங்க தான் இப்படி கொடுப்பாங்க.
யாயா நீ இப்படி?
ஏ தம்பி, கை குலுக்கும் போது இங்கிலீஷ் பேசணுமாப்பா?
ஓய், இங்கிலீஷா?
ஆமா.
எப்படிண்ணா?
நீ படித்தவரா குடிச்சவரா?
நான் இடிஞ்சு போன குட்டிச்சவரு.
இடிஞ்சு போன குட்டிச்சவரு.
ஆமா.
நான் படித்தவர்.
அட படிச்சுச்சவரு.
ஆமா.
எந்த ஊர்ல இருக்கு?
ஆ ஈய பிஎல் படித்து ஈய பிடிச்சி பிஎல் விட்டுருக்குறேன்.
ஐயா பிஏ படிச்சு ஈய பிடிச்சி பிஎல் விட்டீங்களா?
அவ்வளோ பெரிய படிப்பு.
அட அவ்வளோ பெரிய படிப்பு.
ஆமா.
சரி சரிண்ணா.
இங்கிலீஷ் சொல்லித்தர கற்றுக்கோ.
ஆ சரி சொல்லித்தாங்க.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பிளடியா புல் நான் சீடியா புல் உங்கள் அம்மா தரசுல உங்கள் அப்பா கற்றுக்கல கமாண்ட் படுத்திங்களா மேப் போகணாது.
அண்ணா இன்னும் ஒரு தாட்டி சொல்லுங்க.
புரியலையா?
ஆஹா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் பெரிய புல் நான் சீடியல் புல் உங்கள் அம்மா தரசுல உங்கள் அம்மா கற்றுக்கல கமாண்ட் படுத்துக்களே மேப் போகணாது.
ஆ லேடிஸ் அப்படின்னு மேக போகுனாங்க.
இடையில வர்றதெல்லாம் எங்கே போச்சு?
அதானே வர மாட்டேங்குது.
சரி, அந்த இங்கிலீஷ் உனக்கு வரல, அது போனால் போகுது.
ஆ சரி வேணாம். ஆ சரிண்ணா, போனா போதுண்ணா.
சரி போனால் போகுது, நமக்குள்ள ஒரு சண்டை வேண்டாம்.
ஆமா ஆமா, ஒத்து போயிடலாம்.
நீயும் நானும் ஏன் ஒத்து போயிடலாம்.
அட ஒத்து போயிடலாம்.
ஆமாம்.
ஆமாண்ணா.
ஆ
சரி அண்ணா, எங்க ஊருக்கு புதுசா வந்திருக்கீங்களே, நீங்க யாரு?
ஆமாம், புதுசாக வந்திருக்கேன், கண்ணில் புதுசாக வந்திருக்கேன்.
அண்ணா புதுசா ஊர்ல வந்திருக்கிறீங்க, நீங்க யாரு?
ஆமாம் ஆமாம். ஆ ஓய்,
உங்க பேர் என்ன? உங்க ஊர் என்ன? இங்க எனத்தனக்கு வந்தீங்க?
உங்கள் பாட்டி அழுதுனாக்கா வந்திருக்கேன்.
எங்க பாட்டியா வீட்டுல படுத்துருக்குது, இந்த நேரத்துக்கு எந்திரிக்காது.
என்னை பார்த்தா நக்க வந்த மாதிரி தெரியுதா?
அட என்னத்துக்காக வந்தீங்க?
ஓ, என்ன காரணத்துக்கு வந்தீங்கன்னு கேட்குற?
ஆமாண்ணா,
ஏ தம்பி, நீ என்னது கேட்குற?
நான் உனதெல்லாம் கேட்க மாட்டேன், என்கிட்டயே இருக்குது.
ஆ ஏ, என்னோட விலாசம் கேட்குற?
ஆமா, உங்களோட விலாசம்.
என் பேரு ஊரு.
ஆமா.
என் பேரு அஞ்சு எழுத்துல வரும்.
ஆ பேரு அஞ்சு எழுத்துல.
ஊரு பேரு ஆறு எழுத்துல வரும்.
ஊர் என்ன எழுத்துல?
ஆறு எழுத்துல வரும்.
அட ஆறு எழுத்துல.
மொதல் எழுத்து கடைசி எழுத்து நான் சொல்லுவேன்.
சரி,
நடுவுல நீ போடுவியா?
அதெல்லாம் நல்லா போடுவேன்.
அதான் உடம்பு இவ்வளோ ஒல்லியா இருக்கும்போதே தெரியுது நீ போடுவேன்னு.
ஆமா ஆமா.
ஆ சரி, நான் சொல்கிறேன்.
ஆ ஆ பூ
என் ஊருக்கு முதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை.
டை.
ஆ சொல்லு.
முதல் பூ டை பூ.
மொதல் எழுத்து, கடைசி எழுத்து, முதல் எழுத்து. இன்னும் போடு, போடுறப்பா.
ஏன்னா இங்க இன்னும் போட்டு சொல்லி இங்க என்ன கல்லடி வாங்க வைக்கிறியா?
ஏ, என்ன போடுறேன்னு கேட்டேன்.
அட என்ன போடுறேன்னு?
ஆமா.
என்ன போடலாம்? ஆ புளியாங்கொட்டை.
ஆ
ஆ புதுக்கோட்டை.
ஆ இல்லை, பழைய ஓட்டை.
அண்ணா புதுக்கோட்டைண்ணா.
ஆமா, ரைட்டு.
ஆமா சார். சரி, உங்க பேரு?
என் ஊர் பேரு புதுக்கோட்டை.
ஆ
என் பேர் அஞ்சு எழுத்து சொன்னேன்ல.
ஆமாண்ணா.
என் பேரோட முதல் எழுத்து சு, கடைசி எழுத்து நீ.
ஆ சு. உங்க பேரு ஊர்ல அதே எழுத்துல தான் அடங்குமா?
ஏன் அதுல என்ன தப்பா கண்டுபிடிச்சு நீங்க?
சரி, நீ சு நீ.
ஆ முதல் எழுத்து, கடைசி எழுத்து, முதல் எழுத்து.
ஆ சுல்லானி
இல்ல, உங்க அக்கா பட்டாணி.
சூப்பரமணி.
ஆ ஆமா
ஆ சுப்பிரமணினா.
ஆமா, சுப்பிரமணி.
சரி சரிண்ணா.
புதுக்கோட்டை சுப்பிரமணினா எல்லாத்துக்குமே தெரியும்.
சரிண்ணா. அண்ணா புதுக்கோட்டையில நிறைய பேர் சுப்பிரமணி இருப்பாங்க, அதனால உங்களை மட்டும் கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க.
ஓய், ஆமா, லேட்டஸ்டா புது பேரு.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாடல். ஆமா, மூணு இடத்துலயா?
மூணு இடத்துல ஒரு பேர் வச்சிருக்கேன். ஆமா.
அப்பேற்பட்ட பேர் என்ன பேர்? எம்ஜிஆரா, விஜயா, விசாலா, தனுஷா?
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல,
அது இல்லைன்னா வேற என்ன பேருண்ணா அது?
புது மாடலான பேரு.
என்ன பேரு?
அதையும் நான் நேரடியா சொல்ல மாட்டேன், கலந்து போடுவேன்.
வேற எப்படி கலந்து போடுவீங்க?
நீ நேரா போடு.
சரி, நான் போடுறேன்.
சரி, மொத எழுத்து லீ.
ஆ மொத எழுத்து லீ.
கண்ணு என்னை மாதிரி சொல்லு.
ஆ லீ.
லீ. பல்லு தெரியாம சொல்லு.
சரிண்ணா.
லீ.
உங்க பல்ல பதினாறுன்னு தெரியுது,
பேர் யாருது? பேர் யாருது?
உங்களுக்கு தானா?
என் பேருக்கு என் பல்லு காட்டலாம், உன் பல்லு தெரியக்கூடாது.
சரிண்ணா.
சொல்லு. லீ.
மொத எழுத்து லூ.
ஏன் வாந்தி வருதா?
இல்லண்ணா.
என் பேரை அவ்வளோ அவ்வளோ நாத்தம் அடிக்குதா?
ஓ கோமாளினா, உன் பேரு கேட்டா உனக்கு வாங்கி வருது போல இருக்கணும்.
ஓய், அதானா என் பேர் அவ்வளோ நாத்தம் அடிக்குதா?
அண்ணா இல்லண்ணா, லீங்கிறது வந்து நெடில் எழுத்து.
சரி,
இந்த கூட்டத்துல யாருமே பல்லு தெரியாம சொல்ல முடியாது.
ஓஹோ, சரி,
ஆமா. அடுத்த அடுத்த எழுத்து மனசுல வச்சுக்கிறேன்.
அத்தையும் மனசுல வச்சுக்க. ரைட்டு.
ஆ அடுத்த எழுத்து மா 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 மா.
அடுத்தடுத்து மா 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 மா. ரா பிச்சைக்காரன் வந்திருக்கான், பிச்சை இருந்தா போட்டுருங்க.
வேற எப்படி சொல்றது?
அப்படி இல்லப்பா, நல்லா சத்தமா சொல்லு. மா.
மா.
ஆ பசுமாட்டை காணான்னு கண்ணுக்குட்டி இப்படிதான் கத்து.
வேற எப்படியா?
ஐயோ, அப்படி ஏன் நீ அவ்வளோ மெதுவா அவ்வளோ வேகமாக போற?
ஆ வேற எப்படி?
மெதுவா சொல்லு. மா மா மா.
மா மா மா.
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கொரோனா வந்து ஜிஹெச்சில் இப்படி தான் அமுத்திட்டு கிடந்தான்.
யோ போய், அதையும் நான் மனசுல வச்சுக்கிறேன்.
அதையும் மனசுல வச்சுக்க.
சரி, கடைசி எழுத்து ஆ எல்லாம் போ.
கடைசி எழுத்து கோ. ஆ எல்லாம் போங்க, கூத்து முடிட்டோம்.
நீங்க தானே சொன்னீங்க.
எல்லாரும் போயிட்டா யாரும் உங்க அப்பனா வந்து கூத்து பாப்பா அப்படி.
வேற என்ன எழுத்து அது?
ஏ கோ.
அட கோ.
ஆமா.
லீ மா கோ.
ஆ அப்படியே மா மா கோழியா?
மா கோழி. ஆ அட கோமாளி.
இல்லை கெண்டு கோழி. ஆ அட கோமாளி இல்லை கோமாளி.
அட கோ கோமாளி.
அடையா? ஆ கோமாளி வாங்க சார்.
ஆமா வாங்க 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 வாங்க.
வாங்க வணக்கம் சார்.
ஓ ஒன்ன குடியா?
இந்தா வாங்க.
ஆ வணக்கம் வணக்கண்ணா.
ஆமா என் ஊரு பேர் சொல்லிட்டேன்.
சரி உங்க ஆமா.
சரி நான் போயிட்டு வரேன்.
நோ எங்க போறீங்க?
ஓய்
காலையில் சம்பளம் வேணுமா வேணாமா?
இல்லைப்பா அரை டேஸாக வெயிட் பண்ணுது, கால் டேஸாக வெயிட் பண்ணுது.
என்ன டேஸா? அட ஆஹா ஓய் ஓய்.
என்னையா கால் டேசோ? என்ன கால் டேசோ? டேசோ டேசாங்க எந்த வீட்டுல டேச மாட்டோம்ட்டீங்களா?
ஆ என்ன டேஸா அது?
அட கால் டாக்ஸி வெயிட் பண்ணுதப்பா.
அட கால் டாக்ஸி.
காரு புளுத்துற காரு புளுத்துற காரு வெயிட் பண்ணுது.
வரப்ப சைக்கிளில் வந்துட்டு அதான் அதான்.
ஆமாம் நான் போகிறேன்.
ஏன் ஏன் போறீங்க?
ஏன்?
அண்ணா இங்க கூத்தாடுறாங்கண்ணா.
ஓ கோமலண்ணா,
ஓ ஆமாம் நான் மறந்துட்டேன்.
ஏன் என்னத்தை மறந்தீங்க?
ஓ கோமலண்ணா, போறது போறீங்க, எல்லாம் சம்பளம் வாங்கி கொடுத்துட்டு போனோம்.
ஓய் ஆ ஆ சம்பளம்
ஆமாண்ணா
ஆமா.
வெடிஞ்சதே என் பணத்தை உன் பணம் மாதிரி வாங்கிக்க.
ஓ என்ன என்ன யோ ஏயா
அது வாங்கிக்கோ.
இல்லைப்பா என் பணத்தை உன் பணமாக வாங்கிக்கான்றேன். சரி பொட்டிக்கார சாவு உறுதி.
ஆமா எனக்கு விடிய
யோ
சரி
காத்தால சாவு. ஓய்
யோ என்னையா சொன்ன?
இல்லப்பா.
என்ன
யோ ஏய் ஏய் மச்சான் அடிக்கிறான் மச்சான், என்ன கேளு மச்சான்.
யோ வாயா யோ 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 என்னையா சொன்ன?
ஏய் ஏய் மச்சான் கேளு மச்சான்.
யோ இல்லையா? யோ யோ என்ன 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 சொன்ன?
யோ இல்லையா?
யாரு பார்த்து யாரு பார்த்து யாரு பார்த்து யாரு இவனை பார்த்து சொல்லி சொல்லிருப்பேன்.
ஏ
என்ன சொல்லியிருப்பேன்? இவங்களை பார்த்து கடவுளை சொல்லியிருப்பேன். என்ன பார்த்து என்ன வார்த்தையா சொன்ன? என்ன வார்த்தையா சொன்ன?
சத்து இருக்கிற வழி அடி
பாவம்.
அடி.
ஏன்னா யாரை பார்த்து நீ இப்படி சொல்லலாமா?
சரி போனா போகுது. ஆ
அங்க இருந்து பஸ்ஸு கிடைக்காம அங்க இந்த ஃப்ளைட்டு பிடிச்சி வந்துக்கிறேன்.
ஆ ஃப்ளைட்டு வெடிஞ்சா டீ குடிக்க காசு இல்லை, பஸ்ஸில் ஃப்ளைட்டில் வந்து மவரை பாருங்க.
ஆமாண்ணா.
நல்லா பஸ் ஸ்டாண்டில் பிட் பாக்கெட் அடிக்கிற மாதிரி இருக்கிறான்.
நானா?
ஆமாம் சரி போனா போகுது.
அண்ணா நான் எம்பிபி படிச்சுக்கிறேண்ணா,
நீ ஏன் பிபியும் படிச்சியா?
எம்பிபிஎல் படிச்சுக்கிறேண்ணா.
ஏ நானே பிஎல் பிஎல் படித்து ஈய பிடிச்சி பிஎல் விட்ட படி படிச்சிருக்கிறேன். என்னை பற்றி நீ பெருசாக பேசாத.
நீ என்ன வேணா படிச்சுக்கோ.
சரி ஓய்
ஏன்னா நாங்க தான் கூத்தானுங்க, கூத்தானுங்கய்யா.
என்ன கண்ணு மூஞ்ச நல்லா காட்டு.
கூ
மூஞ்சில தாடியே காண கோலத்தாடிங்கிற.
யோ நாடகக்காரங்கண்ணா.
ஓ லாடம் கட்டுறவங்களா?
யோ நாடகக்காரங்க.
அதான் லாடம் கட்டுறவங்க மாட்டுக்கு அடிப்பாங்களா அதானே?
ஆ கலை வித்வான்கள்.
ஆடா களை கொத்துறவங்கப்பா. சரிண்ணா நம்ம நம்ம பெரியவங்கெல்லாம் கூப்பிட்டுருப்பாங்களாட்டு இருக்குது. ஏக்கருக்கு எவ்வளோ வாங்குறீங்க கூலி?
ஏன்னா நாங்க யாரும் தெரியணுமில்ல.
ஆமாம்
இந்த வாத்தியார் அனுப்புறோம், வாத்தியார்கிட்ட கேளுங்க.
உங்களுக்கெல்லாம் வாத்தியாரா?
ஆமாண்ணா அனுப்புட்டா.
அனுப்பு பார்க்கலாம், அனுப்பிவிடு.
ஏன்னா அவரோட பெரிய கோபக்காரனா, பயங்கரமான கோபக்காரரு.
ஓய் அப்படியா?
நீங்களே கொஞ்சம் கவனம் குறையுமா இருக்கு, என்ன மாதிரி இருக்க மாட்டாரு. எடுத்தோட தலா சார் இழுத்து போடுவார் பாத்துக்கோ.
எவ்வளோ பெரிய இமயமலை புளுத்தியெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம்.
ஆ
உங்கள் வாத்தியாரோட எனக்கு பெரிய இதெல்லாம் கிடையாதுப்பா. வர சொல்லுப்போ.
யோ பாத்துக்கயா, பாவக்காரரியா.
போ. ஆடா ஏ போட. அவ்வளோ பெரிய வாத்தியா வந்து எங்கிட்ட என்ன பண்ண போற அப்படி?
டேய்
வாங்க.
வாங்க.
ஐயா ஐயா
ஏய் ஏன் பல்காட்டுறான்? டேய்
ஏன் எங்க
என்ன பைத்தியக்காரன் இருக்கிற?
யோ வாத்தியாரியா?
வாத்தியாரா?
ஆமாயா.
ஐயோ வாத்தியாரா வாங்க.
என்ன பண்றா?
இல்ல சல்யூட்.
சொல்லிவிட்டா.
வாங்க வாத்தியாரா.
சரி.
சரி, இந்த பையனை நீங்க எல்லாம் யாருன்னு கேட்டேன்.
ஆ ஆ
ஆ
வாத்தியாரை கூட்டாருன்னு உங்களையும் கூட்டான்ட்டான்.
சரி.
நீங்க எல்லாம் யாரு?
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 நாங்கள் துத்திப்பாளையம்.
துத்திப்பாளையம்.
ஆமாம்.
துத்திப்பாளையத்துல
பொண்ணு கவுண்டர் நாடக சபா.
ஆனா நாடக சபா, ஆட கூத்தாடுறவங்க.
ஆமாம் ஆமாம்.
இதை தாங்க அந்த பையன்கிட்ட கேட்ட அவனுக்கு சொல்ல தெரியலைங்க.
ம்
அப்பா நான் கட்டதப்பா சொன்னேன்.
சரி, அவன் மாற்றி பேசுகிறான்.
ஆனா
ஆமா ஆமா.
சரி.
கூத்தாடிங்க தானே.
ஆமாம்.
ஏய்
ஆனா உங்களை தாங்க இல்லாத பக்கமெல்லாம் தேடினேன்.
யோ இருக்கிற பக்கம் தேடி எனக்கு இல்லாத பக்கமா தர்றேன்.
இல்லாத பக்கம் தேடினா எங்கே கிடைக்கும்?
ஆனா எல்லா பக்கமும் தேடினப்பா.
அப்படியா?
ஆமா,
ஆமாம். என்ன சந்தேகம் உனக்கு?
சரிண்ணா சரிண்ணா.
முக்கியமான விஷயம்,
என்ன?
ஆ
எங்க ஊர்ல
ஆ
ஆ
அம்மன் திருவிழா போட்டிருக்கிறோம்.
சரி. அம்மனை திருவிழாவா?
ஏய் வாதிர கரெக்டா பேசியா?
அண்ணா போன் பண்ண, நானும் வரேன்.
எதுக்கு?
அம்மனை திருவிழா பார்க்க.
அட பொட்டியில கிடந்தவனே அம்மன்
அண்ணா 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 அண்ணா. ஆமா திருவிழா சொல்றீங்களே, எந்த ஊரு?
எலிமேடு.
எதுமேடா?
ஆமா.
எப்ப நான் சொன்னா டேட் சொல்ல நானும் வந்துடுறேன்.
ஏன் அம்மன் திருவிழானா வாயை திறந்துட்டு அலைஞ்சிக்கிட்டு வர்றாத.
ஆ
அம்மன் திருவிழா.
அம்மன் திருவிழாவா?
ஆ எந்நேரமும் அதே நினப்பு.
சரிண்ணா சரிண்ணா, நானும் அந்த நினப்புல இருந்துக்கிட்டுண்ணா.
வாத்தியார வாங்க, அம்மன்
அவன் அம்மன் டான்ஸ்னு நினச்சிட்டான்.
ஆமா ஆமா ஆமா.
திருவிழா போட்டிருக்கிறோம்.
ஆ
எங்க ஊர் மாரியா கோயில் குழியில உங்க பதினஞ்சு பேர்த்தையும் கூட்டு போய் அடிக்கணும்.
ஆ
ஏன் அப்ப உனக்கு எனக்கு என்ன
கூட்டு போய்
அட இல்லைங்க, கூத்தாட விடு.
பலியா? டேய், உனக்கு உனக்கு எனக்கு பலியா?
ஐயோ ஐயோ, அட உங்க எல்லாத்தையும் கூட்டு போய் எங்க ஊருக்கு கூத்து வைக்கணும்.
கூத்து அப்படி திருத்தமா சொல்லு.
ஆமா.
ஐயா, நீ கூத்து வைக்கிறது இருக்கட்டும், நாங்கள் அங்கே வந்து ஆடுறது அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரி. ஆ சரி.
இன்று இரவு தீபாவளியும் தெய்வ சபையை அரங்கேற்றம் செய்த மாவரை மகாபர்ண யார் கருமனூர் ஜலத்திலே வந்தக்கூடிய வீரபாண்டியனுடைய கட்டபொம்மனுடைய கட்டபொம்மன் வம்சாவளியால் வந்த நமது நாய்க்குமார்கள் அனைவற்று பேர்களும் ஒன்று கூடி குடிக்கிறதுக்காக குடி தண்ணீர் வேணும் என்று போர் ஓட்டினாங்களாம்.
ஆ ஆ ஆ சரி. ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
போர் ஓட்டும் பொழுது ரொம்ப நேரம் தண்ணி அவருக்கு கிடைக்கல, வெறும் புகையா போயிடுச்சு.
ஆ ஆ நீண்ட போராட்டத்துக்கு பிறகு. சரி சரி.
அப்ப இந்த எம்பெருமானை பார்த்து, பகவானே எங்களுடைய குடி நீர் கிடைச்சிட்டா உனக்கு கூத்தாட்டி வைக்கிறோம் அப்படின்னு இந்த ஆயிரம் மகான்களை கும்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ சரி.
கும்பிட்ட உடனே ஒரே ராடு மறுபடியும் இறங்குச்சா, அவங்க மறுபடியும் குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைச்சிருச்சு.
ஆ ஆ அடேங்கப்பா, என்ன அதிசயம்.
ஆமா, அப்படிப்பட்ட மகான் எம்பெருமான் சாட்சாண்டு பெருமாள், உலகத்தை காத்து ரட்சிக்கும் கடவுள், கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள் இருக்கும் சிசுவுக்கும் உயிர் கொடுத்து காத்து ரட்சிக்கும் கடவுளுக்கு இன்று தீபாவளியும் தெய்வ சபையும் நாய்க்குமார்கள் வைத்திருக்கிறார்கள் நாடகம்.
சரி. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ சரி, என்ன நாடகம்?
அப்படி நடத்தக்கூடிய நாடகம் என்னவென்றால் அந்த பகவான் என்பெருமான் பிறக்கக்கூடிய நாடகம்.
ஆ ஆஹா.
என்ன நாடகம்?
நாடகத்தோட தலைப்பு கம்சன் வடை.
கம்சன் வதை. இல்லாவிட்டால் எட்டாவது கண்ணன் பிறப்பு என்ற நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆ சரி சரி. ஆ சரி.
இந்த நாடகத்தில் முதல் முதலாக கம்சராஜன் சபைக்கு வர போறார்.
ஆ ஆ ஓஹோ.
அவரால் போக போக விஷயம் தெரியும்.
சரி சரி. ஏங்க நல்லா சமைப்பாரா?
ஏன்
இல்லை சமைக்க வருகிறார் நீங்களே?
டேய் சபைக்கு வர்றாரு.
ஓ, சபைக்கு வருகிறார்.
என்னடா?
வர சொல்லுங்க பார்த்துக்கலாம்.
ஆ.
ஆ.